இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு முப்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பார்க்கலாம். அதை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நிறைய லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் போட்டிருக்கேன். புதுசாக வர்றவங்களுக்கு வந்து இது ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பழைய வீடியோ பார்க்காதவங்க இப்போ புதுசாக போடுற புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. எப்படி கட் பண்ணுறது ஈஸி அப்படிங்கிறது வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ வந்து லைனிங் அயன் பண்ணி வச்சுருக்கேன். மெயின் பீஸ் ரெண்டுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிக்கிறோங்க. அயன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். இப்போ லைனிங் லைனிங் பீஸை முதல்ல கட் பண்ணிடலாம். அதில் எப்போவும் மாதிரி வந்து நம்ம கை தான் கட் பண்ணுறது ஃபஸ்ட்டு. இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. இதில் அந்த லைனிங் வந்து கஸ்டமர் எடுத்து கொடுக்குறதுனால அவங்க கரெக்டாக எடுத்து கொடுக்குறாங்க. எண்பது பாயிண்ட் அப்படிங்கும்போது கை வந்து நம்ம எம்மிங் தான் போட முடியும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மீட்டராக வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தொண்ணூறு பாயிண்டாவது துணி வேணும், கை லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க வந்து எண்பது தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுல கிராஸ் இதெல்லாம் நிறைய வரும். அந்த கிராஸ் எல்லாம் கட் பண்ணும்போது நமக்கு வந்து பத்தாது, இடுப்புக்கும் இதுக்கு வந்து இறக்கிட்டோம்னா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எம்மிங் போட்டிங்கன்னா இப்போ இடுப்பு மடிச்சடிக்கிறதுக்கு அதுக்குள்ளதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு வந்து துணி வந்து நமக்கு வந்து மிச்சமாகும். அதனால் எம்மிங் போட்டுக்கிறோங்க. மெயின் பீஸ் வந்து நிறைய இருக்குது. அது அப்படியே பிட்டில் எடுக்கிறதுனால ஒரு மீட்ரு பிட்டு வருது. கரெக்டாக கிராஸ் இல்லாமல் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஸ்லீவ் வந்து நாலாக மடித்து போட்டாச்சு. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இப்போ கையை அளவு எடுத்துருவோம். கை எப்பவும் சொல்கிற மாதிரி தான் கையை வந்து நல்லா திருப்பிக்கிறோங்க நீட்டாக வந்து. கீழே வந்து தையலுக்கு துணி தேவையில்லை, நம்ம மெயின் பீஸை வச்சு தான் மடித்து அடிக்க போகிறோம். அதனால் லைனிங் பீஸ் வந்து நல்லது, அதாவது ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி இப்படி நீங்கள் போட்டு அளவு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் எதுவும் வராது. ப்ளவுஸில் வந்து கரெக்டாக அவங்க என்ன அளவு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். இது வந்து ரெடி அளவு, அதாவது கை சுற்றளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு. இப்போ மூணு தையலுக்கு தேவையா மூணு தையலுக்கு உள்ளது. அப்படியே கரெக்டாக வந்து நல்லா கையை நீட்டாக இழுத்துக்கிறோங்க. நல்லா இழுத்துக்கிட்டு ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த தையல் எங்கே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் அளவு பார்த்துக்கிறோங்க. அதுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸ் ஸ்லீவை வந்து எடுத்துருங்க கையை. இப்போ இதை அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அதுக்கு இப்போ நீங்கள் திருப்பி போட்டு ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. நான் எடுத்திருக்கேன், நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் இது இப்படி சொல்லித்தரேன் எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இந்த மாதிரி கையை வந்து பிரிச்சுக்கிறோங்க. கரெக்டாக இதுலேருந்து வச்சு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதில் அஞ்சு இருக்கான்னு அந்த கரெக்டாக அந்த அஞ்சு வந்து இந்த தையல்லேருந்து இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு, மூன்றரை கரெக்டாக இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆம்கோல் ரவுண்டு எங்கே எடுத்திருக்கீங்களோ அதுலேருந்து அப்படியே வ வளைச்சி அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க கைக்கு வந்து. இப்போ லைட்டாக ஒரு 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 இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டு, நான் எப்பவும் சொல்கிறது தான், ரொம்ப அளவெடுத்து அளவெடுத்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ப்ளவுஸ் எல்லா ப்ளவுஸும் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றம் இருக்கும். இந்த தையலுக்குள்ள அளவும் நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இப்போ நான் நாலு தையல் போட்டு கொடுப்பேன். இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது. இப்போ அளவு கரெக்டாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் போட்டு எடுத்தாலும் நீங்கள் இந்த ப்ளவுஸோட சுற்றளவு பார்த்துக்குங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக அஞ்சரை இருக்குது. ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. கரெக்டாக அஞ்சரை, இதில் அஞ்சரை இருக்குது. கை சுருக்கமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு வந்து கை வந்து குட்டியாக இருக்கும், ஆம்கோல் அளவு ஜாஸ்தியாக வரும். கரெக்டாக ஏழே கால் இருக்குது. இந்த அஞ்சரைலேருந்து ஏழே காலுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எவ்வளோ ஜாஸ்தி வருது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ஒன்று அஞ்சரைன்னா இதில் ஒரு அரை இன்ச்சு, அது ஒரு கரெக்டாக ஒன்றே முக்கால் இன்ச்சு வந்து ஜாஸ்தி வருது. ஒன்றரை இன்ச்சையும் வரும், ஒரு இன்ச்சையும் வரும், உடம்பை பொறுத்து. கரெக்டாக அதை வந்து பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். அதனால் ஒரே மாதிரி எல்லா ப்ளவுஸையும் வந்து கட் பண்ணக்கூடாது. அவங்க உங்கள் ப்ளவுஸில் என்னென்ன மாற்றம் இருக்கோ அதை பார்த்து தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். இப்போ கரெக்டாக அந்த ஆம்கோலுக்கு வந்து ஒரு கட் பண்ணிடுங்க. இதில் வந்து மடிச்சு அடிக்கிறது கிளாத் எடுக்கல, மெயின் பீஸ் தான் வந்து மடித்து போட போகிறோம். நான் அதை எப்படி மடித்து அடிக்கிறதுக்கு எவ்வளோ வெட்டுறது அப்படிங்கிறத வந்து இப்போ எல்லாம் கட் பண்ணிவிட்டு லாஸ்ட் வந்து மெயின் பீஸை போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் அதே மாதிரி துணி கம்மியாக இருக்கிறதுனால இடுப்பு வந்து மடிச்சடிக்க தான் மடி மெயின் பீஸை தான் மடிச்சடிக்க போகிறேன். அதனால் ப்ளவுஸோட அளவு மாத்திரம் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு டேப்பையும் பார்த்துக்கிறோங்க, இழுத்தும் பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி இழுத்து பார்த்துட்டு கரெக்டாக வச்சுருங்க. ஷோல்டர்லேருந்து இழுத்தும் பார்த்துக்கிறோங்க. தையலோடு சேர்த்து கீழே வந்து தேவையில்லை. கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. பதினாலு இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளே இறக்கம். கரெக்டாக மொத்தமாக பதினாலரை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. இப்போ ரெண்டரை இன்ச்சு கழுத்து அகலம். இவங்களுக்கு வந்து மூணே கால் இன்ச்சு வந்து ஷோல்டரு, ரெண்டே முக்கால் இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஷோல்டர் வரும்.
இப்போ நான் இது வந்து அளந்து காமிக்கிறேன். ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். இவங்களுக்கு வந்து முப்பத்தெட்டில் பாதி எவ்வளோ, முப்பத்தெட்டு இன்ச்சு ப்ளவுஸ் அப்படின்னா முப்பத்தெட்டில் பாதி எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. ரெண்டாக டேப்பை மடிச்சுக்கிறோங்க. முப்பத்தெட்டில் பாதி வந்து பத்தொம்போது வருது. அந்த பத்தொம்போதில் பாதி எடுத்துக்கிறோங்க. இது ரெண்டு கிளாத்தாக இருக்குல்ல உங்களுக்கு, இதில் தான் நம்ம எடுக்கணும். இப்போ அந்த பத்தொம்போதில் பாதி வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸோட அகலம் வந்து ஒம்போதரை, கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு வந்து ரெண்டு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே சேர்த்து வைங்க. உங்கள் துணி கொஞ்சம் சேர்த்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தையலுக்கு வந்து நாலு தையல் போக மூணு தையல் போக எக்ஸ்ட்ரா இதோட வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெடி அளவு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உள்ள அளவு நான் வந்து பதினொன்றரை இன்ச்சு வைக்கிறேன். மொத்தம் ஒம்போதரையிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு வந்து போட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் அதுக்கு ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சுருக்கிக்கலாம். இப்போ இந்த இதை மடிச்சுக்கிறோங்க, நல்லா இழுத்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து அவங்க லூஸ் கேட்டிருக்காங்க கொஞ்சம் ப்ளவுஸில் வந்து. இப்போ இது வந்து ஃபுல் அளவு, இது வந்து சுற்றளவு, இது வந்து அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணது. இப்போ இந்த அளவு அந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ கழுத்தளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கீழே இறக்கம் எடுக்கலை, நம்ம மெயின் பீஸ் தான் மடிச்சு அடிக்க போகிறோம். அதனால இந்த இறக்கத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு எடுத்துக்கிறோங்க. இதெல்லாம் வந்து ப்ளவுஸில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இது, இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. எட்டரை இன்ச்சு இருக்க உங்களுக்கு எட்டு வைங்க போதும். நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு இறங்கும். இப்போ அதுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க எல்லாத்தையும். நம்ம ஆறு இன்ச்சு எடுத்தது கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அளவு வந்து லைட்டாக கொஞ்சம் உள்ள, அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆம்கோல் அளவும் காமிக்கிறேன். இந்த சுற்றளவு பார்த்துருக்கோமே அதிலிருந்து பார்த்துக்கிறோங்க. பின்பாகம் திருப்பிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இந்த அளவு வந்து இது ரெண்டையும் மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம வச்சுருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக ஆறு இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். ஆறு ஆறே கால் இன்ச்சு இருக்குது, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ க கையை போட்டு பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்னு. இந்த சுற்றளவுக்கு நமக்கு வந்து இப்போ எடுத்திருக்க ஆம்கோல் அளவு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. எப்படி ஆம்கோல் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ இதிலிருந்து இப்போ இங்கே தான் கரெக்டாக வருது. இது வந்து தையலுக்குள்ளது எக்ஸ்ட்ரா இருக்குது, இது வந்து நம்ம கரைச்சி விட்ருவோம். இந்த இந்த அளவோடு நமக்கு வந்து தையலோட இதோட முடிஞ்சிருச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. இப்போ நம்ம கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணிடுவோம். நான் ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு மாத்திரம் அவங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னாங்க, அந்த இடம் நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ கை வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது, இவங்களுக்கு உடம்பு பாடி சுற்றளவு வந்து கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கும்போது இதை சேர்த்து தான் வைக்கணும். இதை விட ஒன்றரை இன்ச்சு சேர்த்து இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதை வந்து அப்போ வந்து அந்த அகலம் வந்து நமக்கு ஜாஸ்தி வரும், துணி பத்தாது. அப்போ கொஞ்சம் சேர்த்து தான் கிராஸாக தான் வைக்கணும். இவ்வளோ துணி இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்போவுமே இந்த துணி கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க.
இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்திருக்க அந்த எட்டரை இன்ச்சுக்கு வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ரெண்டு, இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு அளவுலேருந்து மேலேருந்து கொண்டுக்கிட்டு வாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு இந்த பின்பாகம் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரவுண்ட் அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நம்ம கைக்கும் இடுப்புக்கும் வந்து துணி எடுக்கலை, இறக்கம் வந்து, அதனால நமக்கு வந்து முன்பாகத்துக்கு ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கலாம். இப்போ அதில் ஒன்றரை இன்ச்சு, இதில் ஒன்றரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு மடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து முன்பாகம் எடுக்கும்போது உங்களுக்கு துணி பத்தாது. அதனால தான் இது வந்து மெயின் பீஸ் வந்து சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ முன்கழுத்து வந்து இவங்களுக்கு வந்து ஆறே கால் இன்ச்சு, ஆறு நான் காட்டன் ப்ளவுஸு, அதனால ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வைங்க, ஆறரையாக வைங்க. இப்போ நான் அப்படியே சுற்றி கரெக்டாக வரைஞ்சிருங்க அதை. இப்போ அதை எடுத்துடலாம். நேர் இல்லைன்னா கரெக்டாக நேர் பண்ணிக்கிறோங்க. அப்படியே முன்கழுத்து வந்து ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறோங்க இதுக்கு வந்து. இப்போ ப்ளவுஸை போட்டு அளந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு, ஷோல்டரையும் அதையும். இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ டேப்பு போட்டு அளந்து பார்த்துக்கிறோங்க கரெக்டாக இருக்கா நம்ம எடுக்கிற அளவு எப்போவும் அப்படின்னு. அந்த அளவு இருந்ததுன்னா அதை அப்படியே வந்து விட்டுருங்க. பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சுக்கே வந்து துணி பத்தலை, கரெக்டாக இருக்குது பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சுக்கு துணி வந்து பத்தலை. இப்போ நம்ம கிராஸாக கட் பண்ணும்போது லைட்டாக வந்து உள்வாங்கி தான் கட் பண்ணணும். அதுக்கு தான் வந்து எண்பது பாயிண்ட் துணி கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பார்த்துக்கணும். நமக்கு வந்து மெயின் பீஸ் வந்து பெருசாக இருந்ததுன்னா இதில் வந்து குறைச்சிக்கிறோங்க. லைனிங் பீஸில் வந்து கட் பண்ணும்போது குறைச்சிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. லென்த் வந்து கரெக்டாக டாட் பாயிண்ட்டு நாலு இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அதுக்கு அப்படியே மார்க் பண்ணிடலாம்.
இப்போ லைட்டாக வந்து கிராஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்க அந்த ரெண்டே கால் இன்ச்சுக்கு வந்து இப் டாட் பாயிண்டில் கொஞ்சமாக துணி பத்தலை, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்கணும். கரெக்டாக உள் வாங்கி கைக்கு உள்ளே குடையிற மாதிரி அப்படியே கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். மூணே கால் இன்ச்சுன்னா நமக்கு வந்து தைச்சி முடிக்கும்போது ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து த ஷோல்டர் வந்து கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க, ஷோல்டரில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். கழுத்து பீஸு, கொக்கி பெட்டி, வி பெட்டி, மெயின் பீஸில் நிறைய இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இந்த ரவுண்டு வெட்டும்போது மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணுங்கள். இப்போ மடித்து பாருங்கள், கரெக்டாக டாட் பாயிண்ட்டுக்கு அப் அண்ட் டவுன் வருதான்னு. கரெக்டாக இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து பிட்டு பெருசாக இருக்கிறதுனால இதுவுமே கம்மியாக தான் இருக்குது, தொண்ணூறு பாயிண்ட்டுக்கிட்ட இருக்குது. இப்போ இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ எடுத்திருக்க ஸ்லீவை விட கரெக்டாக வந்து எவ்வளவு ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளே மடிச்சு அடிக்கிறதுக்கானது, மீதி வந்து நம்ம எம்மிங் போடுறதுக்கான அளவு. இது அப்படியே இதை கணக்கு பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பீஸ் அப்படியே வந்து மடித்து தைச்சிடலாம். உள்ளார ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு வந்து எம்மிங் போட்டுடலாம். இந்த துணி வந்து அளவாக கட் பண்ணிக்கிறோங்க. இதை வச்சு திருப்புற மாதிரி இருந்தால் தான் லைனிங் பீஸை வந்து சேர்த்து கட் பண்ணணும். லைனிங் பீஸ் கம்மியாக இருந்தது அப்படிங்கும்போது நம்ம இப்படி தான் கட் பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு வந்து அப்படியே கரெக்டாக ஒரு மா சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி வந்து முதுகு பகுதியும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அது கைக்கு இப்போ எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு உள்ளார, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு வந்து இடுப்புக்கு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு. இதுலேயும் ரொம்ப வச்சு வெட்டிடாதீங்க, அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணால் நமக்கு பத்தாது.
இப்போ இது வந்து இந்த அளவுக்கு வந்து இடுப்பு நமக்கு மடிச்சு அடிக்கிறது கரெக்டாக வரும். உள்ளார ஒரு மடிப்பு, இன்னொரு மடிப்பு மடிக்கிறதுக்கு இடுப்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது நான் வந்து தச்சுட்டு இது வந்து அர்ஜென்ட்டு, நான் அப்படி போடுற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு பார்க்கும்போது புரியும். அது அப்படியே நம்ம என்ன கிராஸ் கட்டிங் எடுத்தோமோ அதே மாதிரி லப்பர் மாதிரி வருதான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க. அப்படியே போட்டுக்கிறோங்க. அதை வந்து எந்த பக்கமும் கிரா இது இல்லாமல் ஜாயிண்ட் வராத லெவலுக்கு வந்து இழுத்து போட்டுக்கிறோங்க அட்ஜஸ்ட் பண்ணி. இப்போ அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து மெயின் பீஸில் வந்து பட்டி கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பட்டியோட லென்த்து இது வந்து கொக்கி பட்டி வி பட்டிக்கு இதில் வந்து ஒரு லைன் வரும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதே அளவுக்கு வந்து பட்டியில் எடுத்துக்குவோம், அதாவது லைனிங் பீஸில். இப்போ இது ரெண்டையும் வந்து வச்சு நம்ம வச்சு திருப்பிடலாம். ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இருக்குதுல வந்து நம்ம வந்து கொக்கிக்கு வந்து நம்ம இந்த மெயின் பீஸில் போட்டுருவோம். வளையத்துக்கு மாத்திரம் ஒரு ரெண்டு இதில் வந்து ஏதோ ஒரு இதுக்கு போட்டுட்டு மீதி இருக்கிறத வந்து கழுத்து பீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதில் உள்ளதை. இப்போ ஸ்லீவு, பட்டி, முன்பாகம், இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து ஸ்லீவு, அவ்வளோதான் முடிஞ்சு. மீதி இருக்கிறத வந்து பட்டி இதுகளுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை தச்சிட வேண்டியதுதான். இதை நான் கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, வந்து அந்த கட்டிங் வீடியோ பார்த்துட்டு வந்து அதுக்குள்ளே ஸ்டிச்சிங் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. நான் அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்க முடியல, அந்த தையல் வீடியோ. அதனால் இந்த வீடியோ வந்து நான் அதே அளவுக்கு தான் உள்ளது. நான் அந்த வீடியோ வந்து போடுறேன். அது பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. அது போ போட முடியாது. நெ நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் அதே அளவுக்கு என்ன ப்ளவுஸ் கட் பண்ணுறேனோ கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.